திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த அனப்புத்தூர் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஜெயச்சந்திரன், இவருடைய மனைவி கற்பகம். இந்த தம்பதிகள் இவங்களுடைய மகளோட அனுப்பத்தூர் கிராமத்துல வசிச்சுட்டு வராங்க. ஜெயச்சந்திரனும் அவருடைய மனைவியுமான கற்பகமும் செய்யாறுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சவங்க குறுக்கு பாதையில ஆற்றின் வழியே போயிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. நடு ஆத்துல வரும்போது முழங்கால் அளவுக்கு மட்டுமே தண்ணீர் இருந்திருக்கு. இதை எப்படியாவது கடந்துடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் தண்ணீர்ல இறங்கி இருக்காங்க. இறங்கிய கொஞ்ச நேரத்திலேயே அந்த வழியா திடீர்னு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு ஆள் உயரம் அளவுக்கு ஆற்று நீர் போகவே இதை பார்த்து பயந்து போன தம்பதிகள் ஆற்றின் நடுவிலேயே நின்னு இருக்காங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா அந்த வழியா போனவங்க கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அவங்க தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் கிட்ட தகவல் கொடுத்திருக்காங்க. தகவல் தெரிஞ்ச தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் சம்பவ இடத்துக்கு வந்து சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேல போராடி கயிறு கட்டி ரெண்டு பேரையும் கரைக்கு பத்திரமா கொண்டு வந்திருக்காங்க. கரைக்கு வந்த தம்பதிகளுக்கு உணவு பொட்டலங்களையும் தண்ணீர் பாட்டில்களையும் சமூக ஆர்வலர்கள் கொடுத்து வழி அனுப்பி வச்சிருக்காங்க. இப்படி ஆற்றின் வழியா போன இரண்டு வயதான தம்பதிகள் ஆற்றின் நடுவே சிக்கிக் கொண்ட சம்பவம் செய்யாறு பகுதியில மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.